குமரிக்கண்டத்தை பற்றிய பல்வேறு செய்திகளை உள்ளடக்கிய ஆசிரியப்பா ஒன்று இருக்கிறது. இது எந்த புலவரால் எக்காலத்தில் எழுதப்பட்டது என்பது தெரியவில்லை என்றாலும், கடந்த நூற்றாண்டுகளிலே நெல்லைக்கு அருகில் உள்ள செவ்வூர் சிற்றம்பல கவிராயர் என்னும் புலவர் வீட்டிலிருந்த பழைய ஏட்டுச்சுவடிகளில் காணப்பட்டதை டாக்டர் உவேசா அவர்கள் வெளிக்கொண்டு வந்தார். இந்த செய்யுள் குமரிக்கண்டத்தில் இருந்த இடைச்சங்கங்கள் பற்றியும் தமிழகத்தில் செயல்பட்ட மூன்றாம் தமிழ்ச்சங்கங்களை பற்றியும் செய்திகளை வழங்குகின்றன. இதில் மறுப்பதற்குரிய செய்திகளும் உண்டு என்று தமிழ் தாத்தா அவர்கள் கூறுகிறார் என்றாலும், பல்வேறு செய்திகளை தொகுத்து வழங்கிய செய்யுளாசிரியரின் வரலாற்று உணர்வு பாராட்டுக்குரியதே. இந்த செய்யுளில் காணப்படும் ஆண்டு கணக்குகள் கிமு 8000 ஆண்டுகால அளவை தொடுவதாக இருக்கிறது. அக்காலத்திலே நிகழ்வுற்ற செய்திகளை சரியான ஆண்டு கணக்கில் கூறுவதற்கு எவராலும் முடியாது என்பதால் புலவர் கூறக்கூடிய கணக்கை ஏற்றுக்கொள்ள முடியும். தற்கால ஆய்வுகள் வெளியிடும் தகவல்களின் அடிப்படையில் முதல் இடைச்சங்கங்கள் கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே செயல்பட்டிருக்க வேண்டும் என்று கருதப்படுகிறது. கிமு 18,000 12,000 ஆண்டுகளில் குமரிக்கண்டம் அழிவு என்பது நிகழ்வற்றிருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. முதல் இடைச்சங்கங்கள் என்பது குறிப்பிட்ட காலத்திலே துவங்கி ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நிகழ்வுற்றன என்பது இலக்கிய வடிவிலே சொல்லப்படக்கூடிய செய்தியே அன்றி உண்மையிலேயே சங்கங்கள் எவையும் கால வரையறைக்கு உட்பட்டு இயங்கவில்லை என்பதே உண்மை நிலையாகும். சங்கங்களின் கால அளவை கற்பனையான சிந்தனைகளோடு தமிழர்கள் தொடர்புபடுத்திக் கொண்டார்கள். உண்மையிலேயே தமிழர் சிறப்புற்று வாழ்ந்திருந்த காலமெல்லாம் தமிழ் போற்றப்பட்டது, ஆராயப்பட்டு இலக்கிய இலக்கண தொகுப்புகள் இயற்றப்பட்டன என்பதே உண்மை நிலையாகும். அதை போல அகத்தியர் என்பார் முதல் சங்கத்தின் தலைமை புலவராக இருந்தார் என்பதும் கற்பனையே. அகத்தியர் என்ற பெயரிலே 10க்கும் மேற்பட்ட புலவர்கள் இந்திய நாடெங்கும் அறியப்படுகிறார்கள். அகத்தியர் பற்றிய தொன்மை கதைகள் யாவுமே பல நூற்றாண்டுகளாக சொல்லப்பட்டு ஆரியர்களுடைய வருகைக்கு பின்பு அகத்தியர் ஆரியராகவும் சொல்லப்பட்டார். தமிழர்களில் சிறப்புக்குரிய அறிஞர்கள் எல்லோரும் ஆரியர்களாகவே காட்டப்படுகிறார்கள் என்பதை சான்றுகளோடு மெய்ப்பிக்க முடியும். காயவன் என்ற காசிபர், விசுவாமித்திரர், வியாசர், வான்மீகி போன்ற ஆரிய புலவர்கள் யாவரும் பிறப்பால் தமிழர்களே. இவர்களுடைய பெயர்களே இவர்களை தமிழர்கள் என்று அடையாளம் காட்டுகின்றது. இவர்களுடைய வரிசையிலே அகத்தியரும் சேர்க்கப்பட்டார். அதை போல இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தில் தொல்காப்பியர் தலைமை புலவராக இருந்தார் என்பதும் அவர் அகத்தியருடைய மாணவர் என்பதும் கட்டுக்கதையே அன்றி வேறில்லை. தொல்காப்பியருடைய காலம் என்பது கிமு 1000 கிமு 700 ஆண்டுகள் என தெளிவாக்கப்பட்டுள்ளதால் தொல்காப்பியர் பற்றிய செய்திகளும் கதை வடிவில் கூறப்பட்டவையே. அகத்தியர், தொல்காப்பியர் பற்றிய கதைகள் யாவும் முதல் சங்கம், இடைச்சங்கம் போன்ற சிந்தனைகளின் விளைவாக வந்ததே. முதல் இடை கடை சங்கங்கள் யாவுமே செயல்பாட்டில் இல்லாத காலங்களிலே தமிழ் மொழி என்பது கைவிடப்பட்டிருந்ததா என்ன? தமிழ் மன்னர்களும் புலவர்களும் இல்லையா என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ஆக தமிழ் தோன்றிய நாள் முதல் பல்வேறு மன்னர்களாலும் புலவர்களாலும் தமிழ் வளர்க்கப்பட்டது என்பதே சரியான கருத்தாகும். அதை போல தொடக்கத்தில் பரிபாடல்களும் நாரையும் குறுகும் கௌரியாவிரையும் இலக்கியங்களாக படைக்கப்பட்டன என்ற செய்திகளில் உண்மை இருக்க வாய்ப்புகள் உண்டு. கடற்கோளுக்கு முற்பட்ட இந்த இலக்கியங்கள் முறையான இலக்கியங்களான பெருங்கலித்தொகை, குறுகு வெண்டாளி, வியாழமாலை போன்ற நூல்களும் கிடைத்திருக்கவில்லை. இவைகளும் கடற்கோளுக்கு முன்பு படைக்கப்பட்டவைகளாகவே இருக்கின்றன. குறிப்பாக வியாழமாலை என்ற நூல் வானியல் தொடர்பான நூலாகும். குமரிக்கண்டத்திலேயே தமிழரின் வானியல் அறிவு பதிவு செய்யப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக கிமு 10,000 ஆண்டுகளிலே தமிழுக்கு வரி வடிவங்கள் இருந்ததற்கான சான்றுகளும் கிடைத்திருக்கிறது. இந்த காலத்திற்கு முந்தைய நூல்கள் முறையான வரி வடிவத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். தொடக்ககால இலக்கியங்கள் வாய்மொழியாகவே தலைமுறைகளுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கலாம். குமரிக்கண்டம் அழிய துவங்கியது கிமு 18,000 ஆண்டுகளுக்கு பிறகு என்பதை புவியியல் சான்றுகள் அறிவிக்கின்றன. அக்காலத்திற்கு முன்பே தமிழர்கள் முறையான நகரிய நாகரிகத்துடன் குமரிக்கண்டத்தில் வாழ்ந்திருந்தனர் என்ற செய்திகள் தமிழரின் குடியேற்ற நாடுகளிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற இலக்கியங்களின் மூலமாக அறிய முடிகிறது. அதே போல கவாடபுரம் என்பது குமரிக்கண்டத்தின் இரண்டாம் தலைநகரமாக சொல்லப்படுகிறது. கவாடபுரம் எங்கே இருந்தது என்பதனை உறுதி செய்ய இயலவில்லை என்றாலும் கவாடம் என்பது கதவு என்ற பொருளை தருவதாகவும் குமரிக்கண்டத்தின் மேலை வாயிலில் இந்த நகர் அமைந்திருந்ததால் கவாடபுரம் எனப்பட்டதாகவும் பாவாணர் கூறுகிறார். கவை என்ற தமிழ் சொல்லுக்கு கோட்டை அல்லது அரண் என்ற பொருள் உண்டு. ஆடம் என்ற தமிழ் சொல்லுக்கு ஒளி, பொன், செம்பு போன்ற சொற்களோடு தொடர்பு இருக்கிறது. ஆக கவை பிளஸ் ஆடம் என்பது கவையாடம், அதாவது கவாடம் என்று சொல்லப்பட்டிருக்கலாம். இதற்கு கோட்டை நகரம் என்று பொருள் வருகிறது. அதை போல கவாடபுரம் இலங்கை பகுதியில் இருந்ததை போன்ற ஒரு உணர்வை நமக்கு ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே கவாடபுரம் இருந்த காலத்திலே ஈழம் என்றொரு நாடு இருந்ததில்லை என்றும் அது முழுமையான கடல்கோளுக்கு பிறகே தனித்தீவாக பிரிந்து போனதென்றும் புவியியலாளர்கள் கருதுகிறார்கள். தொடக்கத்திலே அத்தீவுக்கு இலங்கை என்ற பெயர் இருந்திருக்கவில்லை. அது மட்டுமல்ல, பொது ஆண்டிற்கு முந்தைய எந்த பதிவுகளிலுமே இலங்கை என்ற சொல் காணப்படவில்லை. எனவே இலங்கை என்ற பெயர் மிகவும் பிற்காலத்திலேயே உருவாகியிருக்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.